சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 3ஆம் தேதி தன்னுடைய சொந்த வீடான துலா ராசிக்குள்ளே வரப்போகிறார். உங்கள் ராசியில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பாக்யாதிபதி கன்னி ராசியில் சுக்கிரன் இருந்தால் நீசத்தில் இருக்காருன்னு அர்த்தம். இருந்தாலும் அது உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற அளவு தான் சொல்ல முடியும். ஆனால் அதே சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான உங்களுக்கு தனஸ்தானமாக வரக்கூடிய குடும்பஸ்தானமாக வரக்கூடிய துலா ராசியில் வந்து அமரும் போது அவர் வந்து நல்ல ஒரு பலத்தை அடைய போகிறாருன்னு அர்த்தம். உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவங்க நல்ல பலமாக இருந்தால் உங்களுக்கு தான் நல்லது. ஸோ அந்த வகையில் சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெறுறதும் தன்னோட மூல திருவின வீடான துலா ராசிக்குள்ள அவர் வர்றதும் ஒரு சிறந்த ராஜயோகம்னே சொல்லலாம். என்னைக்கு வர்றாரு அப்படின்னா நவம்பர் 3ஆம் தேதி உங்கள் ராசியை விட்டு அவர் வந்து துலா ராசியில் வந்து அமரப்போறார். அதுலேருந்து உங்களுக்கு ராஜயோகம் சிறப்பான முறையில் செயல்பட போகுது. இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த துலா ராசியில் வந்து அமரக்கூடிய தனஸ்தானத்தில் அமரக்கூடிய சுக்கிரன் அந்த தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய துலா ராசிக்கு 5ஆம் ஸ்தானமாக வரக்கூடிய கும்பராசிக்கும் திரிகோணம் தொடர்பு ஏற்படுது. அதாவது கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு, இங்கே 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், இவங்க ரெண்டு பேத்துக்குமான ஒரு திரிகோண தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சுக்கிரன் இருக்கிற இடத்துல இருந்து 5ஆம் இடத்துல ராகுவும், ராகு இருக்கிற இடத்துல இருந்து 9ஆம் இடத்துல சுக்கிரனும் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான யோகம். அதாவது இது நாள் வரைக்கும் நீங்கள் சொல்லி நடக்காத விஷயங்கள், நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட உதவின்னு கேட்டு நடக்காத விஷயங்கள், அதனால நீங்கள் சங்கடப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குன்ற அளவுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல மாற்றங்களை நவம்பர் 3ஆம் தேதியிலேருந்து நீங்கள் பார்க்கலாம்.